குற்றால அருவிகளில் ஆர்ப்பரித்து கொட்டும் வெள்ளம். பிரதான அருவியான குற்றால மெயின் அருவியில் குளிப்பதற்கான தடை எட்டு நாட்களுக்கு பிறகு விலக்கப்பட்டது. தென்மேற்கு வங்கக்கடலில் மணிக்கு ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் ரிமல் புயல். வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கத்தை ஒட்டிய கடற்கரை பகுதியில் இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என கணிப்பு. சென்னை எண்ணூர், கடலூர், நாகப்பட்டினம் உட்பட ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். மத்திய வங்கக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல். திருவள்ளூர் அருகே காக்களூரில் ஆவின் பால் பண்ணை மேலாளர் சஸ்பெண்ட். அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக பாலை லாரிகளில் அனுப்பி வைத்ததாக புகார். மக்களவைத் தேர்தலில் தென்னிந்தியாவை மட்டும் தனி இலக்காக கருதவில்லை என பிரதமர் நரேந்திர மோடி கருத்து. ஊழல்வாதிகளிடம் இருக்கும் பணத்தை உரியவர்களிடம் ஒப்படைப்பேன் என்று நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டி.
मेरा फोकस पूरा हिंदुस्तान है, मैं टुकड़ों में नहीं सोचता और चुनाव के लिए मैं काम नहीं करता हूं। करप्शन के प्रति जीरो टॉलरेंस, तो वो मेरा रहेगा ही। मैं ये पैसे उसको वापस लौटाऊंगा।
பள்ளி செல்லும் வயதுடைய அனைத்து குழந்தைகளையும் பள்ளிகளில் சேர்க்க வேண்டும். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவுறுத்தல். பிரதமர் பதவிக்கான கண்ணியத்துடன் மோடி நடந்து கொள்ள வேண்டும் என பிரியங்கா காந்தி விமர்சனம். முஜ்ரா நடனம் தொடர்பாக இந்தியா கூட்டணியை விமர்சித்து பேசியதற்கு கண்டனம். தெய்வ மகன் அல்ல, டெஸ்ட் டியூப் பேபி என பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்த நடிகர் பிரகாஷ் ராஜ். கலைஞன் அமைதியாக இருந்தால் சமூகம் கோழையாக மாறிவிடும் என கருத்து. ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் அறுபத்தொன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவு. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் உள்ள எட்டு தொகுதிகளில் எண்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு விழுக்காடு வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. பேருந்தில் டிக்கெட் எடுப்பது தொடர்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலரும் நடத்துனரும் ஆறத்தழுவி டீ குடித்து சமாதானம். விதிகளை மீறியதாக அரசு பேருந்துகளுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் வாபஸ் என போக்குவரத்து காவல்துறை தகவல். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே வீட்டிற்குள் புகுந்த சிறுத்தை சிக்கியது. ஒன்பது மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மயக்க ஊசி செலுத்தி சிறுத்தையை பிடித்த வனத்துறை.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவ தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சேர்ந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நெய்வேலியில் மதுபோதை ஆசாமியின் பைக் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அவர் சாலையில் சடலமாக கிடந்ததால் பரபரப்பு. உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி சாலையில் உடலை வைத்து பொதுமக்கள் போராட்டம். முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் நிலவும் இதமான சூழலை அனுபவிக்க குவிந்த சுற்றுலா பயணிகள். புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் இருப்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் ஏமாற்றம். ஆறு மாதங்களில் கிளாம்பாக்கத்திற்கு ரயில் தண்டவாளம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஐந்து மாதங்களாகியும் பணிகள் ஐம்பது சதவீதத்தை கூட நிறைவு பெறவில்லை என்று ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விவரங்களை செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், இந்த தாமதத்திற்கு காரணமாக என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படுகின்றன? இப்போ ஆறு மாதங்கள்ல முடிவடைவது என்பது சாத்தியமா?
அபிநயா, குறிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் குறிப்பாக பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்டது. ஆறு மாதத்திற்குள்ளாக இந்த பணிகள் முழுமையாக நிறைவு பெற்று கிளாம்பாக்கத்தினுடைய இந்த பிளாட்ஃபார்ம் பகுதிகள் அமைக்கப்பட்டு ரயில்கள் இங்கே வந்து இயக்கப்படும் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பா வண்டலூர் வரைக்கும் நமக்கு ட்ராக் இருக்கு. அதற்கு பிறகு வந்து இங்க கிளாம்பாக்கத்துல ஒரு ஸ்டாப்பிங் வந்து ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்போட சிஎம்டிஏ தரப்புல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. அந்த இருபது கோடி ரூபாய்க்கு பணிகள் வந்து விரைவாக அடுத்த ஆறு மாதத்திலே தொடங்கப்படும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது நாம இருக்கக்கூடிய இடம் அந்த பிளாட்ஃபார்ம் பகுதி தான். இந்த பகுதியில தற்போது ஒரு ஐம்பது சதவீத பணிகள் கூட தற்போது நிறைவு பெறல. ஏன்னா இங்க பிளாட்ஃபார்ம் அமைச்சாதான் நீங்க குறிப்பா இப்ப நம்ம கோயம்பேட்டில இருந்து பஸ் ஏறி அங்கிருந்து டைரக்டா கிளாம்பாக்கம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகுது. பீக் ஹவர்ஸ்ல இன்னும் கூடுதல் நேரம் ஆகுது அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. குறிப்பா வார இறு இறுதி நாட்கள்ல, சனி ஞாயிறுகள்ல, விழா காலங்கள்ல ரொம்ப கடுமையா பாதிக்கப்படுறாங்க. அதனால ட்ரெயின்ல வரும்பொழுது நமக்கு சரியா வந்து ஒரு முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷத்துக்குள்ளாக நம்ம எங்க ஏறினாலும் கிளாம்பாக்கம் வர முடியும் அப்படின்றதுனால பொதுமக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பே இந்த ரயில்வே ட்ராக் வந்து குறிப்பா இந்த இடத்துல பிளாட்ஃபார்ம்ல அமைக்கப்பட்டு ஒரு ஸ்கை வாக்கும் போடுறாங்க. நேரடியா இங்க இருந்து நடந்து போற மாதிரி ஒரு ஸ்கை வாக்கும் வந்து பணிகள் நடக்க போகுது. ஆனா ஆறு மாதத்திற்குள்ளாக இந்த பணிகள் நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய கள சூழலை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் பரத் வந்து காமிச்சிட்டு இருக்காரு. இப்பதான் இந்த ஸ்லாப்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்ம் அமைப்பதற்கான ஸ்லாப்லாம் வந்து இப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எனவே நாம ரயில்வே அதிகாரிகள் கிட்ட கேட்டபோது இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்த பணிகள் முடிப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கிறாங்க. அதாவது இன்னும் ஆறு மாத காலம் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழலையும் பார்க்கிறோம். அதே போல பேருந்து நிலையத்தின் தரப்புல இருந்து கேட்டபோது அதிகபட்சம் வந்து அடுத்த ஜனவரிக்குள்ளாக திறக்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா தற்போது இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மாற்றம் செய்த பிறகு ஊருக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள், குறிப்பா அதிகமா லக்கேஜஸ் எடுத்துட்டு போகக்கூடியவங்க, கடுமையான நீண்ட தொலை தூரம் வந்து இங்க பேருந்து ஏறுற மாதிரியான ஒரு சூழல்ல அவங்க வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. எனவே இந்த பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற, இந்த பேருந்து நிலையத்திற்கு ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கு. ஏன்னா மெட்ரோ திட்டத்தை பொறுத்தளவிற்கு அடுத்த ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் மெட்ரோ திட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு தகவலும் மெட்ரோ அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. எனவே தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த பெரிய தீர்வே இந்த ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிறதா. எனவே ரயில் நிலையம் அமைப்பதில் தொடர்ச்சியாக தாமதம் ஏற்படாமல் இருப்பதற்கு ரயில்வே வாரியம் உடனடியாக இந்த பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை பொதுமக்கள் மத்தியில எழுந்திருக்கிறது. அபிநயா.
விரைவாக இந்த பணிகளை முடிக்க வேண்டிய ஒரு அவசியம் அரசுக்கு இருக்கிறது. சார்ந்த விரிவான கள விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் வரும் சனிக்கிழமை அன்று வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. அங்குள்ள கள நிலவரம் குறித்து நம்முடைய செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், இப்போ அங்க கள சூழல் என்னவாக இருக்கு? அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கு?
மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில். காசியினுடைய வார காசி பகுதியில தான் நம்ம இருக்கிறோம். காசி பகுதியில இருக்கக்கூடிய அந்த கோயில் விஸ்வநாதா கோயில் வாசல்ல தான் நம்ம நின்றுட்டு இருக்க காட்சிகளை நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா குறிப்பா இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக இந்த மக்களவை தேர்தலானது நடைபெறக்கூடிய சூழ்நிலையில ஆறு கட்ட தேர்தலானது முடிந்திருக்கிறது. தற்போது ஏழாம் கட்ட தேர்தல் வரும் ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதில் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டமாக பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதிக்கும் இந்த தேர்தலானது நடைபெற இருக்கிறது. அதில் இந்த வாரணாசி தொகுதியில பாத்தீங்கன்னா மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகபட்சமாக பதினெட்டு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இது இருக்கிறது. கடந்த முறை ஆறு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார் நரேந்திர மோடி. தற்போது அதே அளவான வெற்றியை பெறுவதற்காக இங்கே பாஜகவினர் முயன்று வருகிறார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க பாஜகவினுடைய பிரச்சாரம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்க வந்து நம்ம வந்து நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கல, ஒரு பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம், அதனால மக்கள் வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறத பார்க்க முடிகிறது. அதே போன்று காங்கிரசின் சார்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தினுடைய மாநில தலைவர் சஞ்சய் அவர்கள் இவரை எதிர்த்து போட்டியிடுகிறார். அவர்களுடைய பிரச்சாரமும் அதிகப்படியாக இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
வாரணாசி தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார். அங்கு இரு பிரதான கட்சிகளும் நேரடியாக போட்டியிடக்கூடிய நிலையில் டிசைடிங் ஃபேக்டர்ஸாக என்னென்ன விஷயங்கள் அங்கு அமைய போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விரிவான கள விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.